அன்பார்ந்த SakthiMadhatv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே என் ஆண்டவர். இயேசுவின் கல்வாரி இரத்தம் ஜெயம். இயேசு ஆண்டவருக்கு ஒப்பானவர் எவருமே இல்லை. இயேசு ஆண்டவரின் வல்லமை முன்பாக மற்ற எல்லா வல்லமைகளும் செயலிழந்து நிர்மூலமாக்கப்படும். ஆமேன், அல்லேலுயா. அம்மா மரியே வாழ்க. Ave Maria, Ave Maria, Ave Maria. அன்பார்ந்த சக்தி மாதா தொலைக்காட்சி நேயர்களே, நமது கத்தோலிக்க திருமரபிலே பல்வேறு விதமான மன வழிய ஜெபங்கள் சொல்லப்படுகின்றன, ஜெபிக்கப்படுகின்றன. ஒவ்வொன்றையும் சொல்லுகின்ற பொழுதும் ஜெபிக்கின்ற பொழுதும் விசேஷித்த விதமான விடுதலையை, நற்சுகத்தை, அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இன்றைய நாளிலும் கூட ஒரு மனவழிய ஜெபத்தை நாம் சொல்லி ஜெபித்து வாழ்வின் நிறைவை, முழுமையை பெற இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு கம்பெனியிலே பெரிய மேனேஜராக இருந்த ஒருவர் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு சென்று கம்பெனியிலே உயர் பதவியிலே இருக்கின்றார். அவரை பற்றிய அவர் மீது கோர்ட் கேஸானது அவர் முன்னால் இருந்த அவரது சொந்த மாநிலத்திலே இருக்கின்ற நீதிமன்றத்திலே இருக்கின்றது. இப்படிப்பட்ட நேரத்திலே ஒரு நாள் புதன்கிழமை அவரை விசாரணைக்கு நீதிமன்றத்திற்கு வர வேண்டும் என சொல்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தினர் எல்லாரும் அவரிடம் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு வருகின்ற புதன்கிழமை நீதிமன்றத்திலே கோர்ட்டிலே முக்கியமான விசாரணை இருக்கின்றது, எனவே நீங்கள் புதன்கிழமை காலை 9 மணிக்கு நீதிமன்றத்திற்கு வர வேண்டும் என சொல்கிறார்கள்.
அந்த மேனேஜரும் உடனே நான் தான் என்று சரியாக கரெக்டாக 9 மணிக்கெல்லாம் நீதிமன்ற வளாகத்திலே கோர்ட்டிலே இருப்பேன் என சொல்லுகின்றார். புதன்கிழமை காலை 9 மணி ஆகிறது. அவர் வரவில்லை. இந்த நேரத்திலே அவருக்கு போன் அடிக்கிறார்கள். அவரது அலைபேசியிலிருந்து பதில் வருகிறது, நீங்கள் தொடர்பு கொண்ட சந்தாதாரர் எண்ணானது சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டுள்ளது, அணைத்து வைக்கப்பட்டுள்ளது என்று. 9 மணிக்கு அடிக்கிறார்கள், 9:10க்கு அடிக்கிறார்கள், 9:15க்கு அடிக்கிறார்கள், 9:30 மணிக்கு அடிக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் போன் அடிக்கிற பொழுது அவரது செல்போனிடமிருந்து நீங்கள் தொடர்பு கொள்கின்ற சந்தாதாரர் எண்ணானது சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டுள்ளது, அணைத்து வைக்கப்பட்டுள்ளது என்ற பதில்தான் வருகிறது. அங்கிருந்த பங்குத்தந்தை அவருக்கு தெரிந்தவர். அங்குள்ள பங்குத்தந்தை அவர்கள் அவருக்கு தெரிந்தவர். இவர் பிற சமயத்தினர் என்றாலும் கூட பங்குத்தந்தையோடு நல்ல முறையிலே முன்னால் பழகி இருக்கிறார். அவரது குடும்பத்தார் பங்குத்தந்தையிடம் சென்று, நாங்க போன் அடிச்சோம் ஃபாதர், அவர் எடுக்கல, நீங்க அடிங்க ஃபாதர் என சொல்லுகிறார்கள். ஃபாதரும் அவருக்கு போன் அடிக்கின்றார். மீண்டும் அதே பதில்தான் வருகிறது. நீங்கள் தொடர்பு கொண்ட சந்தாதாரர் எண்ணானது சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டுள்ளது, அணைத்து வைக்கப்பட்டுள்ளது என்று வருகிறது. உடனே குடும்பத்தினர் கஷ்டப்பட்டு எனக்கு வரல ஒருக்க என்று போய்விடுகிறார்கள். அன்று இரவு அந்த மேனேஜர் தனது போனை ஆன் பண்ணி பார்க்கிறார். ஏராளமான அழைப்புகள் வந்திருக்கிறது. மறுநாள் காலையில் தனக்கு போன் பண்ணிய தனக்கு நெருக்கமான அந்த பங்கு தந்தையிடம் போன் அடித்து, சாமி எனக்கு நீங்கள் போன் அடித்திருக்கிறீர்கள் சாமி, என்னால் எடுக்க முடியவில்லை என்று சொல்லுகிறார். அந்த வேளையிலே அந்த பங்கு தந்தை, ஏன்பா அப்படி பண்ணிட்ட, எல்லாரும் உனக்காக கோர்ட்டுல நீதிமன்றத்துல ரொம்ப நேரமா காத்திருந்தாங்க, நீ வருவ வருவேன்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள், நீ வருவேன் என்று சொல்லிவிட்டு இப்படி எல்லாரையும் ஏமாற்றி விட்டாயே என சொல்லுகிறார் அந்த தந்தை அவர்கள். அப்பொழுது அந்த மேனேஜர், சாமி இருங்க சாமி, இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு நான் உங்ககிட்ட நேரில் வந்து நேத்து ராத்திரி எனக்கு என்ன நடந்தது என்பதை உங்களிடம் தெளிவாக சொல்லுகிறேன் சாமி என சொல்லுகிறார்.
தந்தையிடம் அன்று மாலை 4 மணிக்கு வருகிறார். இருவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையிலே அந்த மேனேஜர் அருள் தந்தையை பார்த்து, சாமி, நேத்து என் வாழ்க்கையில விரக்தியின் உச்சநிலைக்கு போயிட்டேன் சாமி, தற்கொலை பண்ணி கொள்ளலாம் என்று முடிவுக்கு வந்துவிட்டேன் சாமி. ஏனென்றால் எங்கு பார்த்தாலும் ஒரே பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, நண்பர்கள் மத்தியில பிரச்சனை, தொழிற்சாலையில பிரச்சனை, ஏகப்பட்ட கோர்ட்டு கேசுகள், இப்படி துன்பங்களை வாட்டி வதைக்கின்ற பொழுது நான் ஏன் உயிரோடு இருக்க வேண்டும், பேசாம மண்டையை போட்டுக்கிற வேண்டியதான, பேசாம தற்கொலை பண்ணிக்கொள்ள வேண்டியதான என்று நினைத்தேன் சாமி. அந்த முடிவுக்கு நான் வந்துவிட்டேன் சாமி. எனவே இரவு 7 மணியைப் போல, நேற்று இரவு 7 மணியைப் போல பார் கடைக்கு, ஒயின் ஷாப்புக்கு போறேன் சாமி. எனக்கு பிடித்தமான நெப்போலியன் பிராந்தி பாட்டில் ஃபுல்லை வாங்கி வைத்துக் கொண்டேன் சாமி. சரி, சாக போறோம், நிம்மதியா சந்தோஷமா வாழ்க்கை அனுபவிச்சுட்டு சாகலாம் என்று நினைத்து பெரிய நெப்போலியன் பிராந்தி பாட்டில் ஒன்னை வாங்கிவிட்டேன் சாமி, ஃபுல்லை வாங்கிவிட்டேன் சாமி. அத்தோடு கூட எனக்கு பிடித்தமான ஃப்ரை ரைஸ், பொரித்த மீன்கள், இன்னும் என்னென்ன ஸ்நாக்ஸ் பிடிக்குமோ எல்லாவற்றையும் வாங்கி நான் வைத்துக் கொண்டேன் சாமி. அத்தோடு கூட நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கொண்டே இருக்கிற பொழுதே, மகிழ்ச்சியில் திளைத்திருக்கின்ற பொழுதே, தற்கொலை பண்ணிக்கொள்வதற்காக ஒரு அசோக் பிளேடு கத்தியையும் நான் வாங்கி தயாராக வைத்து விட்டேன் சாமி. பிளேடு கத்தியினால் கழுத்தை அறுத்து, பிளேடு கத்தியினால் கழுத்தை அறுத்து தற்கொலை செய்வதற்காக. இப்பொழுது நான் நெப்போலியன் பிராந்தி பாட்டலை ஃபுல்லை எடுத்து ஓபன் பண்ணி குடிக்கின்றேன் சாமி. மப்பு போதை ஏறுகிறது சாமி. அங்கு இருந்த எனக்கு பிடித்தமான எல்லா தீமண்டங்களையும் ஸ்நாக்ஸுகளையும் சாப்பிடுகிறேன் சாமி. போதை கொஞ்சம் இறங்குகிறது சாமி. மறுபடியும் போதைக்காக மறுபடியும் தண்ணீர் அடிக்கின்றேன் சாமி. இப்பொழுது கிக்கு ஏறுகிறது. இன்பத்திலே மிதந்து கொண்டிருக்கிறேன், குடிவெறியிலே இருக்கிறேன். மறுபடியும் எல்லா ஸ்நாக்ஸையும் சாப்பிடுகிறேன் சாமி. மகிழ்ச்சியின் திளைப்பில் இன்பத்திலே ஆழ்ந்திருக்கிறேன் சாமி. கிக்கு குறைகிற பொழுது மூன்றாவது முறையாகவும் நான் அந்த நெப்போலியன் பிராந்தி பாட்டிலிருந்து தண்ணியை கிளாஸிலே ஊற்றி குடிக்கின்றேன் சாமி. குடித்துவிட்டு மெல்லா சுலோவா இருக்கிற ஒவ்வொரு ஸ்நாக்ஸையும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன் சாமி. இன்பத்திலே மிதந்து கொண்டிருக்கிறேன் சாமி. மகிழ்ச்சியின் உச்சநிலை இருக்கின்றேன் சாமி. அப்படியே நான் உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து நான் வாங்கி வைத்திருந்த எனக்கு முன்னால் இருந்த அந்த அசோக் பிளேடு கத்தியை அதன் கவரிலிருந்து அதன் உரையிலிருந்து நான் எடுத்து என் கழுத்தை வெட்டுவதற்காக அப்படியே சங்குக்கு பக்கத்திலே கொண்டு வருகிறேன் சாமி. அவ்வாறு நான் கொண்டு வருகிற பொழுது சாமி, என்னை அறியாமலே எனக்குள்ளே ஒரு வார்த்தை வந்தது சாமி. அந்த வார்த்தையானது என் வாயில் வருவதற்கு முன்பாகவே என் கான்சியஸோடு என் உணர்வோடு கலந்து விட்டது சாமி. அந்த வார்த்தை என்னவென்றால் சாமி, சாமி நான் பிற மதத்தை சார்ந்தவன் என்றாலும் கூட நான் படித்தது கத்தோலிக்க கிறிஸ்தவர் நடத்துகின்ற பள்ளிக்கூடம் சாமி. ஒவ்வொரு பீரியட் வகுப்பு முடிகின்ற பொழுதும் சாமி, எல்லாரும் சேர்ந்து ஒரு ஜெபத்தை சொல்லுவார்கள். அந்த ஜெபம் என்னவென்றால், Jesus Mary Joseph I love you save the souls. Jesus Mary Joseph I love you save the souls. இயேசு மரி சூசை, நான் உங்களை அன்பு செய்கிறேன், ஆன்மாக்களை மீட்டருளும் என்ற ஜெபம்தான் சாமி. சாமி கழுத்து பக்கத்திலே கத்தியை கொண்டு வருகிற பொழுது சாமி, பிளேடை கொண்டு வருகிற பொழுது சாமி, என்னை அறியாமலே இந்த வார்த்தையின் வாயில் வந்தது சாமி. என் கான்சியஸோடு சேர்ந்து அப்படியே வெளியே வந்தது சாமி. இந்த வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்ட உடனே எனக்குள்ளே ஒரு அபரித விதமான வாழ்வளிக்கின்ற சக்தி எனக்குள்ளே இறங்குவதை நான் உணர்ந்தேன் சாமி. உடனே என் எண்ணங்கள் எல்லாம் முற்றிலுமாக மாற்றப்பட்டு விட்டது சாமி. நான் வாழ பிறந்தவனாகிற்றே, நான் ஏன் சாக வேண்டும்? நான் வாழ பிறந்தவனாகிற்றே, நான் ஏன் சாக வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்குள்ளே வந்தது சாமி. உடனே சாமி, இம்மிடியட்டா சாமி, நான் கழுத்தை வெட்ட கொண்டு வந்த அந்த அசோக் பிளேடு கத்தியை ரெண்டாக உடைத்து நெகத்தை வெட்டி குப்பையிலே போட்டேன் சாமி என்று அந்த குருவானவரிடம் இவர் பகிர்ந்து கொண்டார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. ஆம் அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கையில் விரக்தியும் வேதனையும் துயரமும் நாலா பக்கத்திலிருந்தும் அவரை வாட்டுகின்ற பொழுது, தற்கொலை பண்ண வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்த பொழுது, தற்கொலை பண்ணுகின்ற அந்த கண நேரத்திலே, தற்கொலை பண்ணுவதற்கு முன்பாக இருக்கின்ற அந்த கண நேரத்திலே தன்னை அறியாமல் அவர் வாயிலே ஒரு வார்த்தை வந்தது. பள்ளிக்கூடத்திலே அவர் சொன்ன ஒரு அருமையான ஒரு வார்த்தை வெளிவந்தது. அந்த வார்த்தை அவருக்கு விடுதலை கொடுத்தது, வாழ்வை கொடுத்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, SakthiMadhatv நேயர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் பலவிதமான போராட்டங்கள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம். அந்த மேனேஜரை போல நாலா பக்கத்திலிருந்தும் துன்பங்கள் உங்களை வாட்டி வதைத்து தற்கொலை பண்ணிக்கொள்ளலாமா என்ற முடிவுக்கு கூட வந்திருக்கலாம். நான் ஏன் வாழ வேண்டும், இத்தகைய துன்பத்தோடு நான் இன்னும் உயிரோடு இருக்க வேண்டுமா என்று உங்கள் வாழ்க்கையே கல்லறையாக இருக்கலாம். செத்த பிணத்தினுடைய வாழ்க்கையாக கூட உங்கள் வாழ்க்கை அமையலாம். இப்படித்தான் அந்த மேனேஜருடைய வாழ்க்கை இருந்தது. ஆனால் அவர் ஒரு வார்த்தை உச்சரித்தார். அந்த வார்த்தை, இயேசு மரி சூசை, நான் உங்களை அன்பு செய்கிறேன், ஆன்மாக்களை மீட்டருளும் என்று. அந்த வார்த்தை அவருக்கு வாழ்வு கொடுத்தது, வாழ்வில் நிம்மதியை கொடுத்தது, நிறைவை கொடுத்தது. இதை சொல்லிவிட்டு நான் அந்த நேரத்திலிருந்து இந்த நிமிடம் வரை மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று அந்த அருள் தந்தையிடம் அவர் சொன்னார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாமும் பலவிதமான போராட்டங்களோடு வாழ்க்கையின் வேதனைகள், கவலைகள், கண்ணீரோடு இருக்கலாம். ஏன் வாழ வேண்டும், தற்கொலை பண்ணிக்கொள்ளலாமா என்கிற முடிவு கூட வந்திருக்கலாம். செத்த பிணத்தினுடைய வாழ்க்கையைப் போல நமது வாழ்க்கை உயிரோட்டம் இல்லாததாக இருக்கலாம். இந்த வேளையிலே நாமும் இப்பொழுது எழுந்து நின்று கண்களை மூடி கரங்களை கூப்பி நமக்கு வருகின்ற, நம்மை வாட்டி வதைக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் கண்முன் கொண்டு வருவோம். கண்முன் கொண்டு வந்து அந்த மேனேஜருக்கு வாழ்வளித்தது இந்த இறை வார்த்தை. அதே வார்த்தை நமக்கும் இந்த வார்த்தையை உச்சரிக்கிற பொழுதே வாழ்க்கையில் நிம்மதியை, நிறைவை, மகிழ்ச்சியை தருகிறது என்பதை உணர்ந்து கொண்டே இந்த வார்த்தையை சொல்லுகிற பொழுதே அது கொடுக்கின்ற வாழ்வின் சக்தியை, வல்லமையை, நிறைவாழ்வை பெற்றுக்கொண்டே எல்லாரும் கண்களை மூடி ஒரு 3 முறை சத்தமாக சொல்லுவோமா? இயேசு மரி சூசை, நான் உங்களை அன்பு செய்கிறேன், ஆன்மாக்களை மீட்டருளும். சத்தமா 3 முறை சொல்லுங்க. இயேசு மரி சூசை, நான் உங்களை அன்பு செய்கிறேன், ஆன்மாக்களை மீட்டருளும். இயேசு மரி சூசை, நான் உங்களை அன்பு செய்கிறேன், ஆன்மாக்களை மீட்டருளும். இயேசு மரி சூசை, நான் உங்களை அன்பு செய்கிறேன், ஆன்மாக்களை மீட்டருளும். இந்த வார்த்தையின் வல்லமையினால் ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்த சக்தி மாதா தொலைக்காட்சி நேயர்களே, நீங்கள் இந்த செய்தியை நீங்கள் கேட்டு விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் இதை பற்றி அறிவியுங்கள். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிறருக்கும் இதை ஷேர் பண்ணி அவர்களையும் பார்த்து இந்த வசனத்தினால் கிடைக்கின்ற, இந்த மனவெளியை ஜெபத்தினால் கிடைக்கின்ற விடுதலையை பெற்றுக்கொள்ள அவர்களையும் உற்சாகப்படுத்துங்கள். Praise the Lord.